சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா யோசிச்சுட்டே இருக்காங்க. எனக்கு ரூம் கட்டுறதை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்காக வந்து நான் ஒரு ட்ராவல்ஸ் ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். என்னங்க உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கான்றாங்க. கண்டிப்பாக மீனா, ட்ராவல்ஸ் வந்து நான் வைக்க தான் போகிறேன். ஆனால் திடீர்னு உனக்கு ஏன் இப்படி ஒரு யோசனை, என்ன மீனா என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க அது வந்துன்னு சொல்லிட்டு மீனா தயங்கினதும் என்னாச்சு சொல்லுன்றாங்க. இல்லை அருண் வந்து இன்னைக்கு எப்படியெல்லாம் பேசினாரு தெரியுமா, அது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவருக்கு பதில் சொல்கிற விதமாக உங்களை விட்டு கொடுக்காம பேசிட்டு தான் வந்தேன். இருந்தாலும் உங்களை வந்து ஒரு டிராவல்ஸ் ஓனராக ஆக்கி பார்க்கணுன்றது என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியமாக இருக்குது. அதுக்காக தான்றாங்க. கண்டவனுக்காகலாம் நான் வந்து உடனே டிராவல்ஸ் எல்லாம் வச்சுட்டு உட்காந்துருக்க முடியாது மீனா. டிராவல்ஸ் வைக்கிறேன்னா அதுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும். இப்போதைக்கு நமக்கு ரூம் கட்ட கூட நம்மக்கிட்ட பணம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். அவங்களுக்காகலாம் இப்படி இருக்கக்கூடாதுன்னு முத்து சொன்னது சரிதாங்க. நான் கூட ஏதோ கோபத்தில் ஆவேசத்தில் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன். நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நல்ல பெரிய ஆளாக ஆக போறீங்க, அது நடந்தே தீருன்றாங்க. நீ என் கூட கூட இருக்க வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நானும் உசரத்துக்கு பறந்துக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக மீனா டிராவல்ஸ் நான் ஒன்று ஆரம்பிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமாவை முடிச்சிருக்காங்க.